Hi, good morning everyone. So இந்த இது பாருங்களேன், எல்லோ டியூப் ரோஸ் தான். இது ஆக்சுவலாக எனக்கு நிறைய டைம் பூத்துருக்கு, பட் நான் சரியாக வீடியோ எடுக்கல. இந்த டைம் தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா இங்கே கீழேருந்து பூக்க ஆரம்பிச்சுது. ஒன் வீக்கு மேலே இந்த ஸ்டாக் இருக்குது. பட் என்னால் இன்றைக்கி தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இங்கேருந்து பூத்ததெல்லாம் நல்லா பெரிய பெரிய பூவாக இருந்தது. ஆக்சுவலாக ஸ்டாக் மேலே போக போக சின்னதாகிடுது. ஸோ பூவோட ஃப்ளார் சைஸ் பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அந்த கோல்டன் எல்லோ கலர் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த எல்லோ டியூப் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா. எப்படி அந்த பட்லெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த கலர் தெரியுது. விரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இந்த மாதிரி தான் இருக்குது. பட் இந்த விரிகிற அந்த ஷேப்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது. பட் பூ வந்து நல்லா பெருசாக நம்ம நார்மல் சம்மங்கி பூ மாதிரி தான் இருக்குது. பட் இந்த இடம் மட்டும் சின்னதாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகு இந்த எல்லோ டியூப் ரோஸு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்டாக்லேயே இவ்வளோ பூ இருக்குது. பட் ஃப்ராக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இருக்குது. நம்ம நார்மல் ஒயிட் சம்மங்கியில் இருக்கிற அளவுக்கு ஃப்ராக்ரன்ஸ் இதில் கிடையாது. பிங்க் அடுக்கில் நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஸோ எல்லோ டியூப் ரோஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம நார்மலாக ஒரு சம்மங்கி கிழங்கு வாங்கி வச்சுட்டு அது சரியாக பூக்குமோ இல்லையோன்றதை விட இந்த மாதிரி ஆல்ரெடி பூத்த ஒரு ஸ்டாக்கோடு வாங்கும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்கும். ஸோ எல்லோ டியூப் ரோஸ் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சோன்னே அப்படியே இந்த ஃப்ளவர்ஸ் எங்கெங்கெல்லாம் என்னென்ன பூ பூத்துருக்குன்னு பார்த்துட்டு அந்த பேர்ட்ஸோட ஹம்மிங் சவுண்ட் இந்த மாதிரிலாம் நம்ம லைஃப் போகும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இந்த பாட்டில் அதே போல் கேர் கேட்டிங்க அப்படின்னா இந்த பாட்டில் நான் இவ்வளோ பெரிய பாட்டில் இந்த ஒரு பல்ப் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் எனக்கு சூப்பராக வந்துட்டுருக்கு. இதில் அடுத்து பக்கத்துலேருந்து பேபிஸும் வர ஆரம்பிக்கும். தெரியுதா? உள்ளார ஆனால் கண்டிப்பாக அந்த டியூபரை டியூப்பை சுற்றி வந்துட்டு கண்டிப்பாக நிறைய பேபிஸ் இருக்கும். எவ்வளோ பெரிய ஸ்டாக் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸோ எல்லோ டியூப் ரோஸ்லாம் இன்னுமே இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு த்ரீ ஃபைவ் இன்னும் ஒரு டென் ஃப்ளார்ஸ் கிட்டக்க இருக்குது. பட் கீழே ஒரு ஃபைவ் ஃப்ளார்ஸ் டுவெண்ட்டி ஃப்ளார்ஸ் கிட்டக்க பூத்துருக்கும் மொத்தமாக. ஒரு ஸ்டாக் எடுத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃப்ளவர்ஸ் கிட்டக்க வருது. ஸோ எவ்வளோ மேலே இருக்க டிப் வரைக்கும் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஆக்சுவலாக நிறைய வெரைட்டிஸில் இந்த டிப்பில் இருக்க போர்ஷன்ஸில் இருக்க பட்ஸே வந்து ப்ளூம் ஆகாது. பட் இந்த எல்லோவில் பாருங்களேன் எப்படி சூப்பராக மேலே வரைக்குமே வந்து எல்லா பட்ஸுமே கண்டிப்பாக நாளைக்கு இது எல்லாமே ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு தான் ப்ளூம் ஆகுது. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மிச்சம் எல்லாமே ப்ளூம் ஆக ஆரம்பிக்குது.
ஸோ எல்லோ அழகி அவ்வளோ ஒரு அழகு. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிங்க்கில் மல்டி, அப்புறம் அது பிங்க்கில் சிங்கிள். ஆக்சுவலாக மதர் பல்ப்ஸை விட இந்த பேபி பல்ப்ஸ் தான் சூப்பராக வளருது. இதெல்லாமே நான் பக்கத்தில் இருக்க பேபிஸ் எடுத்து அப்படியே ஊண்டி வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே சூப்பராக வளர ஆரம்பிச்சிடுது. இது வந்து நான் சுற்றிலும் அந்த இந்த இந்த போர்ஷனில் மண் ஆக்சுவலாக அந்த எறும்பு வந்துடுது அப்படின்னா அதுலேருந்து நிறைய மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிடுது. ஸோ பெட்டர் நம்ம இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பல்புக்கு நமக்கு வெயில் படும்போது அந்த இடத்துல எறும்பு கண்டிப்பாக வராது. மாவு பூச்சி தொல்லையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். டியூப்ரோஸோட மேஜிக் இதுதான். இந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக கட் பண்ணி விட்டுட்டு ப்ரூன் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நல்லாவே மல்டிப்ளை ஆகுது. வித்தின் ஒன் இயர்லேயே நமக்கு த்ரீ ஃபோர் பல்ப்ஸ் அந்த மாதிரி கிடைக்க ஆரம்பிக்குது. சூப்பர் மல்டிப்ளேயர் லவ் செரி பெராஃபிட், அப்புறம் இந்த எல்லோ டியூப் ரோஸ், அதே போல் பிங்க்கில் அடுக்குமே சூப்பராக மல்டிப்ளை ஆகுது. பிங்க் சிங்கிள், இந்த வெரைட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பல்ப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். இது வந்து எல்லோவில் சிங்கிள் எப்படி இருக்குது பாருங்கள். என் வீட்டை ஃபுல்லுமே சுற்றிலும் டப்பாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் டேபிள் ரோஸ், அப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக நிறைய டப்ஸ் இருக்கும். இங்கே ஃபுல்லாக ரெயின் லிலிஸ், அங்கே ரெயின் லிலிஸ், அந்த மாதிரி நிறைய இருக்கும். எங்கள் வீட்டுக்கு வர எல்லாருமே கேட்பாங்க, நர்சரி வச்சுருக்கீங்களா அப்படிம்பாங்க. இல்லை, ஹோம் கார்டனிங் தான் அப்படிம்பேன். ஸோ அப்படியே ப்ளசண்ட்டாக நம்ம லைஃப்பை லீட் பண்ணிவிட்டு சூப்பராக போயிடும். இது பார்த்திங்கன்னா மல்லி தான், இருவச்சி மல்லி நல்லாவே படர்ந்து பெருசாக போயிடுச்சு. ஸோ எல்லோ டியூப் ரோஸ் எவ்வளோ ஒரு அழகு. Thank you thank you for வாட்சிங்.